எல்லாருக்கும் இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னென்னா, ஃபினான்ஸை வந்து நம்மளால் ப்ராப்பராக மேனேஜ் பண்ண முடியல. எல்லோரும் யூடியூப்பில் பேசுகிறாங்க, நம்மளும் வந்து நிறையா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம், நிறைய ஆர்டிகல் படிக்கிறோம். பட் ஏன் வந்து அந்த ஃபினான்ஸ் வந்து ப்ராப்பராக மேனேஜ் ஆகிறது இல்லை அப்படின்னா, நம்மளோட பிஹேவியருக்கு தகுந்த மாதிரி ஃபினான்ஸை அணுகாமல் இருக்கிறது தாங்க காரணம். இதை மட்டும் நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதை பேசிக் லெவல்லேருந்து புரியணும் அப்படின்னா ஃபினான்ஸை ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். ஒரு வெர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஃபினான்ஸ், ஒரு வெர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் ஃபினான்ஸ். ஒரு பிஸ்னஸ் ஓனருக்கு தான் வந்து பிஸ்னஸ் ஃபினான்ஸும் இருக்கும், பர்சனல் ஃபினான்ஸும் இருக்கும். அந்த பிஸ்னஸ் ஓனர் தன்னோட கம்பெனியில் சம்பாரித்து அதில் வரக்கூடிய பணத்தை தனக்குன்னு எடுத்து குடும்பத்துக்கு கொண்டு போகிறார் பார்த்தீங்களா, அதுதான் பர்சனல் ஃபினான்ஸ். பிஸ்னஸ் ஓனரை தவிர்த்து செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. லைக் ப்ரொஃபஷனல்ஸ், டாக்டராக இருக்கலாம், லாயராக இருக்கலாம், ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கலாம், ஒரு இன்ஜினியராக இருக்கலாம். தன்னோட திறமையை கொடுத்து அந்த வருமானம் பண்ணுறவங்கள செல்ஃப் எம்ப்ளாய்டு. இது போக சேலரிடு, ஓகேங்களா. ஸோ பிஸ்னஸ் ஓனருக்கு தன்னோட சேலரியை எடுத்துகிட்டு வராரு, செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கு கம்ப்ளீட்டாக சம்பாதிக்கிற பணம், அதே மாதிரி சேலரிடுக்கு வரக்கூடிய அவரோட சேலரி, இது மூணுமே பர்சனல் ஃபினான்ஸ் கீழே வருங்க. இப்போ இந்த பர்சனல் ஃபினான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேராமீட்டராக பிரிவுங்க. இன்சூரன்ஸ், லோன்ஸ் அண்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இன்சூரன்ஸ்ன்றது ஒரு ப்ராப்பரான ரிஸ்க்கை கவர் பண்ணுறதுக்கு பண்ணக்கூடிய வேலை தாங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் கிடையாது. அப்போ இன்சூரன்ஸில் என்ன ரிஸ்க்கை கவர் பண்ணணும்னா ஒரு லைஃப் ரிஸ்க்கை கவர் பண்ணணும். லைஃப் ரிஸ்க்னா எதுக்கு அதை கவர் பண்ணணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறேன்னு வைங்களேன். என்னோட சம்பளம் வந்து குடும்பத்துக்கு எப்படி சப்போர்ட் பண்ணணும்னா, நான் வாங்கின கடனை நான் தான் கட்டணும், வீட்டுக்கு உண்டான செலவு, நான் வாங்கின கடன், அதே மாதிரி என்னோடய ஃப்யூச்சர் கோல்ஸ், இது மூணுமே என்னோட சம்பளத்தை நம்பி இருக்கும். திடீர்னு நான் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னா இந்த மூணு விஷயத்தையும் என் ஃபேமிலி வந்து ரீச் பண்ண முடியாது. அதுக்கு பண்ணக்கூடிய விஷயம் தான் லைஃப் இன்சூரன்ஸில் டேர்ம் இன்சூரன்ஸ். ஓகே, ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துட்டோம்னா ப்ராப்பராக லைஃப் கவர் பண்ணிட்டோம்னு அர்த்தம். மற்றபடி வந்து ஒரு என்டோமெண்ட் யூலிப் வந்து போடணுன்ற அவசியம் கிடையாது ரிஸ்க் பேராமீட்டரில். அதே மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த் ரிலேட்டடாக நம்ம ஃபேமிலியில் யாராவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாங்கன்னா நம்மளோட சேவிங்ஸையோ இல்லாட்டி கடனை வாங்கியோ அந்த ஹெல்த் பிரச்சனையை சால்வ் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஹெல்த் இன்சூரன்ஸே அதை பார்த்துக்கும். இது போக நார்மலாக வந்து நம்ம வெஹிக்கிளுக்கு எல்லாமே ஏன்னா நம்ம போடலைன்னா நம்மளுக்கு ஃபைன் போட்டுருவாங்க, அதனால் அதை பேசிக்காக பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி இன்சூரன்ஸை கவர் பண்ணிக்கணும். ஸோ இன்சூரன்ஸை ப்ராப்பராக கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லோன். லோன்ஸில் வந்து நம்ம சோஷியல் ஸ்டேட்டஸில் வளர்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்கு முதல் எடுத்தோன்னே வீடு, ஒரு ஹோம் லோன் போகலாம். அதே மாதிரி ஒரு கார் லோன் போனீங்கன்னா ஒரு நியூ கார் லோன் போகலாங்க. நம்ம போகக்கூடாத விஷயம் என்னென்னா credit card, personal loan, used car loan இந்த மாதிரி போனோம்னா வட்டி விகிதம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா நம்ம வட்டி கட்டிக்கிட்டே இருப்போம். ஸோ நம்மளுக்கு இது காசு மிஞ்சாது. ஸோ நான் லோனையும் ப்ராப்பராக கண்ட்ரோல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு இன்சூரன்ஸ் போட்டு நான் ரிஸ்க்கை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிவிட்டு என்னோடய எக்ஸ்பென்சஸை குறைச்சேன்னா மிஞ்சிற காசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிஞ்சிற காசை தான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண போகிறேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதுல நாலு பேராமீட்டர் இருக்குது.
நீங்கள் வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ரெண்டு விதமாக பிரிக்கலாம், ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம்னு பிரிக்கலாங்க. இப்போ ஷார்ட் டேர்மாக வந்து நான் கோல்ஸ் வந்து ரீச் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அசெட் கிளாஸ் எதை சூஸ் பண்ணலாம்னா டெபாசிட்ஸ், எதெல்லாம் ஃபிக்ஸட் இன்கம் கொடுக்குறோ அந்த டெபாசிட் சூஸ் பண்ணலாம். தென் வந்து கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் சூஸ் பண்ணலாம். லாங் டேர்மாக இருக்கிறது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த கோல் வந்து ரீச் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, தென் வந்து ஈக்விட்டி சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட். ஈக்விட்டினா டைரக்ட் ஈக்விட்டி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஸ்மால் கேஸ் பிஎம்எஸ் இருக்குது. உங்களுக்கு நல்ல உங்களுக்கு வந்து ஈக்விட்டி நல்லா தெரியுதுன்னா பிஎம்எஸ் போகலாம், ஆல்ட்ரேட் இன்வெஸ்ட்மெண்ட் போகலாம். இந்த மாதிரி பல ஸ்டேஜ் இருக்குங்க. இது வந்து உங்களோட ரிஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். அப்போ இந்த மூணு பேராமீட்டரை சேர்ந்தது தான் ஒரு பர்சனல் ஃபினான்ஸ். இப்போ நம்ம சப்ஜெக்ட் வரலாம். அப்போ எப்படி இந்த பிஹேவியர் ஃபினான்ஸ் மாறுது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பிஹேவியர் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம வந்து ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்றத அடுத்து பார்க்கலாம். ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. எல்லார் கையிலும் பத்து பத்தாயிரம் ரூபா கையில் காசு கொடுத்து நீங்கள் செலவு பண்ணுங்க அப்படின்னா இந்த நாலு பேரோட செலவு பண்ணுற மெத்தட் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹஸ்பண்ட் வந்து எங்கேயாவது டூர் போகலாம், ஒய்ஃப் வந்து ஏதாவது ஒரு நகை வாங்கலாம், குழந்தைங்க வந்து ஏதாவது ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட எக்ஸ்பென்சஸ் பேட்டர்னே மாறும். அப்படி பேட்டர்ன் மாறும்போது லோன் பேட்டர்னும் மாறும், இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னும் மாறும். இப்போ இண்டஸ்ட்ரி வைஸ் வந்து இந்த பிஹேவியர் ஃபினான்ஸை பிரித்து சொல்லலாங்க. இப்போ சேலரிடு எடுத்துக்கலாம். மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மூணே மூணு இன்கம் கேட்டகரி தான். Business owners, entrepreneurs, self employed, salary. இந்த மாதிரி இன்கம் கிளாஸில் மூணாக பிரிச்சிடலாம். இப்போ ஒரு சேலரிட் செக்மெண்ட் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு சேலரிட் செக்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா ஐடியில் வேலை செய்கிறவர், ஃபார்மாவில் வேலை செய்கிறவர், ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவர், ஒரு பேங்கிங்கில் வேலை செய்கிறவர், இந்த மாதிரி ஒரு நாலு செக்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ஐடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன வயசுலேயே அதிகமான சேலரி வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது நீங்கள் ஒரு டெவலப்பராக போகிறீங்க அப்படின்னா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஏஜ் எக்ஸ்பீரியன்றது ஃபாஸ்ட்டாக இருக்கும். நாற்பது வயசுக்கு மேலே அங்கே வேலை இருக்காது. ஏன்னா அடுத்தடுத்த புது டெக்னாலஜி வந்துடும், ஏஐ வந்துடும், அதுக்கு மேலே வந்து புது புது டெக்னாலஜி வரும்போது நீங்கள் எக்ஸ்பைரி ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்கள் ஆயுள் காலன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த இருபத்தி மூணு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே தான் கரெக்டாக. இதே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மாவில் இருக்கார் அப்படின்னா அவர் ஃபார்மாவில் இருக்கிறவருக்கு வயசு ஏற ஏற அவரோட ஜியோ லிமிட், அதாவது சேல்ஸ் ரெப்பாக இருக்கும்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட் பார்ப்பார். இதே இது வந்து ஒரு ப்ரொமோஷனாக ஏரியா மேனேஜரானால் பத்து டிஸ்ட்ரிக்ட் பார்ப்பார், ரீஜனல் மேனேஜரானால் ஒரு ஸ்டேட் பார்ப்பார். இந்த மாதிரி அவர் ஏஜ் ஏறும்போது அவரோட சேலரி ஏறும்போது அவரோட ஜியோ லிமிட் மாறும், இன்கமும் மாற வாய்ப்பு இருக்குது. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப் டு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் வேலை பார்க்க முடியும். ஆனால் இவர் நிறைய அலையிறதுனால நாற்பத்தஞ்சு நா நாற்பத்தெட்டு வயசுலேயே வந்து போதும் அப்படின்ற நிலமையில இது வருவார். இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கலாம். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி எடுக்கும்போது நீங்கள் ஒரு டிப்ளமா படிச்சிருந்தாலும் சரி, ஒரு இன்ஜினியர் படிச்சிருந்தாலும் சரி, உங்கள் சேலரின்றது துவக்க நிலையில் கம்மியாக தான் இருக்கும். பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா சேலரி தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரரூவா சேலரி வாங்குறதுக்கே முப்பத்தஞ்சு வயசு ஆகிடும். உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் இருக்கும்னா உங்களோட வயசு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து வேலை இருக்கும். எப்படி வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து நாற்பது வயசுக்கு மேலே வேலை இருக்காதோ அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அதுதான். இதே மாதிரி தான் பேங்கிங் இண்டஸ்ட்ரியும் பேங்கிங் இண்டஸ்ட்ரியும் நாற்பது வயசுக்கு மேலே இல்லை. இப்போ ஏன் இந்த ஏஜ் கேட்டகரி சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஒவ்வொரு இப்போ நாலு பேருமே ஒரே பாயிண்டில் சேமாக வந்து எதில் ஒன்று சேர்றாங்க அப்படின்னா சேலரிடுன்னு செக்மெண்ட் ஒன்று சேர்றாங்க. ஆனால் எப்படி பிரியிறாங்க அப்படின்னா இவங்களோட இன்கம் மாறுது இண்டஸ்ட்ரி வைஸ், அதே மாதிரி இவங்களோட டாக்ஸேஷன் மாறுது, அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க லோன் எடுக்கிற பேட்டர்ன் மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட எக்ஸ்பைரி டைமும் மாறும் இல்லைங்களா? அப்போது இது சார்ந்த மாதிரி ஒரு ஃபினான்ஸை சூஸ் பண்ணுறது தான் பிஹேவியர் ஃபினான்ஸ். இதே மாதிரி இப்போ டாக்டர் எடுத்துட்டிங்கன்னா சேலரி டாக்டர்ஸ் இருக்காங்க, செல்ஃப் எம்ப்ளாய்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் இருக்காங்க. இவங்க மூணு பேரோட இன்கம் பேட்டர்ன் மாறும், எக்ஸ்பென்சஸ் பேட்டர்ன் மாறும், லோனோட பேர்டன் மாறும். இந்த மாதிரி என்ஆர்ஐஸ் எடுத்துட்டிங்கன்னா வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்கள, இன்ஜினியர் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லாட்டி ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, இந்த துறை சார்ந்து இது மாறுங்க. இப்போ என்னென்னா நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்து உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு இன்கம் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இயர்லி ஸ்டேஜில் இன்கம் ஜாஸ்தி வந்துச்சுன்னா அந்த டயத்தில் என்ன கட் டவுன் பண்ணணும் செலவை, அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், இப்படின்றத எடுத்துகிட்டு போகிறது தான் எனக்கு பிஹேவியர் ஃபினான்ஸ்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.